கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தாவரவியல் பூங்காவில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் பொது கணக்குகள் குழுவினர்களான Abdul Samad, K R Jayaram, agri S S Krishnamurthy, S Sekar, சட்டப்பேரவை துணை செயலாளர் பால சீனிவாசன் ஆகியோர் குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் ஆய்வு மேற்கொண்டனர். தாவரவியல் பூங்காவில் உள்ள செடி கொடிகள் பற்றியும் தற்பொழுது தாவரவியல் துறையில் மேற்கொண்டு வரும் ஆய்வுகள் குறித்தும் அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்களிடம் அவர்கள் கேட்டறிந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை, இன்று காலை முதல் வால்பாறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வுகள் செய்து வருவதாக தெரிவித்தார். புற்றுநோய் பரிசோதனையில் முதல் மாவட்டமாக கோவை மாவட்டம் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அதற்காக மாவட்ட ஆட்சியருக்கும் நிர்வாகத்தினருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மத்திய மற்றும் மாநில அரசின் வீடு கட்டும் திட்டங்களின் கீழ் பல வீடுகள் அன்றைய காலகட்டத்தில் கட்டிக் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது கிராம பஞ்சாயத்துகளுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்படும் என்று இருந்த நிலை மாறி தற்பொழுது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு யாரெல்லாம் வீடு கட்டி பழுதடைந்து இருக்கிறதோ அதை எல்லாம் கட்டித் தரலாம் என்ற சிறப்பு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதுவும் கோவை மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிந்தது மகிழ்ச்சி என்றார். இன்னும் திட்டங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்து அவர் நாளைய தினம் நடைபெறக்கூடிய ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளுடன் ஆய்வுகள் மேற்கொண்டு விவரங்களை தெரிவிப்பதாக தெரிவித்தார். ஆய்வுகள் மேற்கொள்ளும் பொழுது குறைகளையும் குற்றங்களையும் கணக்காயர்கள் தொடர்ச்சியாக முன் வைப்பதாகவும் அதனை எல்லாம் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் தீர்க்க வேண்டும் என தெரிவித்தார். எவ்வளவு காலத்திற்கு அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள் என்று கணக்காயர்கள் ஆய்வு செய்து குற்றங்கள் சுமத்திக் கொண்டு இருப்பார்கள் என்றும் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை என்ற நிலைக்கு மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஹை வேல்யூ உள்ள ஒரு டிம்பர்ன்றதால இப்போ இது டிமாண்ட் அதிகம்.
ஸ்டாஃப் எல்லாம் சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க சார்.
நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசர்ச் ஒர்க் பண்ணுறாங்க சார். நம்ம வந்து வெளியிலையும் கேட்குற ஃபார்மர்ஸ்க்கு நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணி கொடுக்குறோங்க சார். அந்த மாதிரி இது வந்து இது அடுத்தது வந்து சார். ஆ.
ஆல் ஸ்பைசிங் இதுதான் திப்பிலிங்க சார். இதுதான் நம்ம திப்பிலியோட ஃப்ளவர் பூ சார். இது நினைச்சீங்கன்னா கிராம்பு, பட்டை நினச்சி பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலை, அந்த மாதிரி எல்லா ஸ்மெல்லுமே இதில் வரும் சார்.
இந்த பிரியாணி சாப்பிடும்போது பிரியாணி இலை இதுதான் சார் ரியலான பிரியாணி இலை.
அதில் இது உண்மையான ஸ்பைஸுங்க சார். நல்லா வரும் சார். இது வந்து ஓரளவுக்கு கூலான சூழ்நிலையில தான் வரும் சார். ரொம்ப ஹார்டான இருக்கிற இடத்துல வராதுங்க சார். இது வந்து டைஜஷனுக்கு மெயினாக யூஸ் ஆகுது. அதே மாதிரி சுவாச டைஜஷனுக்கு ரிலேட்டடான எல்லா இதையுமே வந்து நம்மளுக்கு
போடும்போது சாப்பாடோட
சீட்லிங்ஸில் டெவலப் எப்படி சார்?
இல்லை இல்லை, அங்கே முன்னாடி சும்மா என்ட்ரன்ஸ் செடி கட்டணும்.
இது பாப்பா.
இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் சார். இதுக்கு கொஞ்சம் பெருசாகி அது ஆகும்போது தான் அந்த விழுதுகள் இந்த மாதிரி ஓரத்துலேருந்து இந்த இதுல ஒரு ஒரு நோட்லேருந்தும் வரும் சார்.
இதில் என்ன தைலம்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே தானம்மா?
இது ஜெரேனியம் இந்த இந்த செடியிலேருந்து வருது. என்னங்க சார்?
தைலம் பண்ணுறாங்க.
ரமேஷ் கொஞ்சம் முன்னாடி வாடா. கொஞ்சம் பின்னாடி கிருஷ்ணா கொஞ்சம்.
தைலம் பண்ணுறது அது யூக்கலிப்டஸ் வேறுங்க சார். இது வந்து ஜெரேனியம் இந்த பிளான்ட்லேருந்து எடுக்கிறது. இந்த பிளான்ட்லேயே அதே ஸ்மெல் இருக்கும். அதில் இது துளசிலேருந்து எடுக்கிற ஆயிலுங்க சார். வாசனை திரவியில் யூஸ் பண்ணுற வராங்க ஸ்ட்ரெஸ் ரிலீவர். நம்ம அரோமா தெரப்பி அப்படின்னெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆயிலை வச்சு தான் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்க்கு. ஆஃப் லேட் வந்து இது நிறைய அந்த ஸ்ட்ரெஸ் பீப்புளுக்காக மெயினாக மெடிசன்ஸ் எடுக்கிறது அரோமா தெரப்பியில் யூஸ் பண்ணுறாங்க. அதர்வைஸ் ஹெட் யூஸ் பண்ணுறது, ரூமேட்டிசம், எல்லா மூட்டு வலி தைலங்கள் எல்லாத்துலேயுமே இதெல்லாம் ஒரு ஒரு ட்ராப் இருக்கும் சார். யூஸ் ஆகுது. ப்ளஸ் இந்த ஸ்கின்ல ஒரு வெள்ளை வெள்ளை தோண மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கான மருந்தெல்லாம் வந்து இந்த பிரமியில
இங்கே நீங்கள் இது மாதிரி ஸ்டால் எதனா வச்சுருக்கீங்களா யூனிவர்சிட்டிக்குள்ள? இந்த ப்ராடக்ட்லாம் கண்டு
சார் கொஞ்சம்.
வந்து கல்லீரல் இருக்கிற பிரச்சனை அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து கற்பூரவள்ளியோட இது மெலிசா இருக்கும் சார்.
ஆமாம்.
அந்த இது ஆமாம், அந்த ஓமம் ஸ்மெல் இதில் வரும் சார். சாப்பிடலாம் சாப்பிடலாம். ம் நம்ம வந்து அந்த பிரியாணி அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம வந்து அதில் போட்டுட்டா நம்மளுக்கு அந்த ஆர்டினரி ரைஸ்லேயே அந்த பாஸ்மதியோட எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆய்வுகள் எப்படி இருந்தது? Botanical garden.
இன்று காலையிலிருந்து வால்பாறையில் தொடங்கி ஆய்வுகளை இப்பொழுது கள ஆய்வை நிறைவு செய்ய போகிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான ஏற்பாடை செய்திருந்தார். எங்களுடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டமாக விசாரித்த போது ஆன்காலஜிஸ்ட் இந்த புற்றுநோய் மூன்று விதமான பரிசோதனையில் முதன்மை மாவட்டமாக இருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்க தகுந்தது. கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நிர்வாகத்திற்கும் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வீடுகள், உரிமை வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற அது இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா ஆகட்டும், கலைஞர் கனவு திட்டம் போன்று பல வீடுகள் அந்த காலத்தில் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது கிராம பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் அது அனுமதிக்கப்படும் என்ற நிலை மாறி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு யாரெல்லாம் வீடு கட்டி பழுதடைந்திருக்கிறதோ சேதமடைந்திருக்கிறதோ அதையும் கட்டித்தரலாம் என்று ஒரு சிறப்பு அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதற்கும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று செய்திருப்பதாக அறிந்தோம். இதெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் திட்டங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும். நாளை காலை ஆய்வுக் கூட்டத்தில் என்னென்ன கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட் ஜெனரல் கொடுத்திருக்கிறார்களோ அந்த பத்திரிகைகளை வைத்து விசாரித்து மதியம் பத்திரிகையாளரை சந்தித்து எல்லா விவரங்களையும் கூறுவோம்.
பொட்டானிக்கல் கார்டன்ஸ் மேம்படுத்துகிறோமா, அதுக்கு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் வேணும்னு சொல்லி.
எங்கே? இங்கேயா?
ஆ, பொட்டானிக்கல் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லையா? அது நாளை கூட்டத்தில் முடிவு செய்வோம். அது
பல்வேறு மாவட்டங்களில் இப்போ ஆய்வு செஞ்சுட்டு வரீங்க. இப்போ அதோட வளர்ச்சி திட்டப்பணிகள் வந்து எந்த அளவுக்கு?
ஆய்வு பண்ணும்போது குறைகளும் குற்றங்களும் கணக்காயர்கள் தொடர்ந்து வைக்கிறார்கள். அதையெல்லாம் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் இருக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பார்வை. எவ்வளவு காலத்திற்கு வந்து அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள் என்று கணக்காயர்கள் வந்து ஆய்வு செய்து அதை ஆடிட் செய்து குற்றங்கள் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். எந்த கால தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை, எந்தவித பிரச்சனையும் இல்லை என்ற நிலைக்கு மேன்மைப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய பார்வை.
Okay.
Thank you.